புலிவாலை பிடித்த இபிஎஸ் வெளிப்படையாக பொதுவெளியில் உடைத்து பேசிய அண்ணாமலை அடிப்படையே மாறியது. தமிழக ஊடகங்களிலும் சரி, அரசியல் கட்சிகள் மத்தியிலும் சரி, நேற்று அண்ணாமலை கொடுத்த பேட்டிதான் முக்கிய கவனத்தை பெற்றது. பேட்டியில் சீமான், ஈவி கே எஸ் இளங்கோவன், முதல்வர் ஸ்டாலின் என தொடங்கி அண்ணாமலை பலவற்றிற்கு பதிலடி கொடுத்தாலும் அண்ணாமலை நேற்று கொடுத்த ஒரே ஒரு விளக்கம் ஒட்டுமொத்த தமிழக அரசியல் களத்தையும், ஏன் அதிமுகவின் அடிப்படை தொண்டர்களையும் மாற்றிவிட்டது. ஜெயலலிதா இந்துத்துவா தலைவர் என அண்ணாமலை பேசிய நிலையில் அதற்கு அதிமுகவினர் பதிலடி கொடுக்க நேரம், நாள், வருடம் போன்றவற்றை குறிப்பிட்டு நேரலையில் அண்ணாமலை சொல்லிய தகவல் ஜெயலலிதா இந்த அளவு ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தாரா என மக்கள் அனைவரும் அறிந்து கொள்ளும் வகையில் அமைந்திருப்பதோடு இதுநாள் வரை அதிமுக தொண்டர்களுக்கு கூட தெரியாத பல விஷயம் தற்போது வெளிவந்து அதிமுக தொண்டர்கள் மத்தியிலும் அதிரடி மாற்றத்தை உண்டாக்கியிருக்கிறது. அண்ணாமலையின் இந்த பேச்சை கேட்டால் அடிப்படை அதிமுக தொண்டர்கள் கூட மாறிவிடுவார்களோ என்ற கவலையில் இருக்கிறாராம் இபிஎஸ். இதோ அண்ணாமலை நாள் நேரம் குறிப்பிட்டு பதில் கொடுத்த அந்த வீடியோ.
இதை முடிச்சுட்டு வந்துடுறேன். ஒரே கேள்விதான் கேட்கிறேன். இதை மறுபடியும் சொல்றேங்க அண்ணா, மறுபடியும் சொல்றேன்.
அவங்க வந்து ஒரு ஆன்மீகவாதியா.
அதான் அண்ணா அண்ணா மறுபடியும் சொல்றேன். இல்ல இல்ல, ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு தீவிரமான ஹிந்துத்துவவாதி. யாராவது அதிமுக நண்பர்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஜஸ்டிஸ் ஜே எஸ் வர்மா உச்ச நீதிமன்றம் ஹிந்துத்துவாவை பத்தி ஒரு தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்காங்க. அந்த தீர்ப்புக்கு பிறகு அந்த தீர்ப்பை இன்னும் யாரும் ஆராயல. Last standing verdict on Hindutva nineteen ninety five. Ram Jethmalani போன்ற மனிதர்கள் ஒரு பக்கம் ஆஜராகிறாங்க. சிவசேனா என்ன கேஸ்னா ஹிந்துத்துவானா என்ன? ஒரு தலைவர் தேர்தல் களத்துல ஹிந்துத்துவான்னு சொன்னா அது மத பிரச்சாரமா இல்லையா? ஹிந்துத்துவானா ஒரு மதமா? ஹிந்துத்துவானா ஹிந்துவா? இதுதான் கேள்வி. இது உச்ச நீதிமன்றத்தில் ஒரு பெரிய டிஸ்கஷனுக்கு பிறகு ஒரு சரித்திர தீர்ப்பு கொடுக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. அதை ஏடிஎம்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒரு முறை அதை டவுன்லோடு பண்ணி படிக்கணும். ஹிந்துத்துவா என்பது மதம் சார்ந்தது கிடையாது. It's a way of life. அது வாழ்வியல் முறை. இந்த மண்ணினுடைய கலாச்சாரம், இந்த மண்ணில பன்னிரண்டாயிரம் ஆண்டுகளாக இருபதாயிரம் ஆண்டுகளாக நாம் எப்படி வாழ்ந்திருக்கின்றோமோ அதை பிரதிபலிக்கக்கூடிய உணர்வு ஹிந்துத்துவா. ஹிந்துத்துவாவை பொறுத்த வரைக்கும் பல இடத்துல நான் சொல்றேன், அனைவரையும் அரவணைப்பதுதான் ஹிந்துத்துவா. இத டீஸ்டா சீட்டில்வாட், அந்த என்ஜிஓ, ஃபேமஸ் என்ஜிஓ அம்மா இதை ரிவ்யூக்கு போறாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல. சுப்ரீம் கோர்ட் ஹிந்துத்துவா தீர்ப்பு தவறு பண்ணிருக்கீங்க, அது இந்துத்துவா உங்களோட இன்டர்பிரிட்டேஷன் தப்பு, அதனால இந்த தீர்ப்பை மறுபடியும் நீங்க ஆராயணும் சுப்ரீம் கோர்ட் போகும் பொழுது சுப்ரீம் கோர்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு தீர்ப்பை ஆராய மறுத்து விட்டார்.
இன்னைக்கு இந்தியால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு ஹிந்துத்துவாவை பத்தி, அதுதான் இன்னைக்கு பைபிள், அதான் குரான், அதான் பகவத்கீதை. அதை வச்சுதான் நான் பேச முடியும். ஹிந்துத்துவா என்னை பொறுத்த, அண்ணா உங்க ஹிந்துத்துவா என்ன? நல்ல கேள்வி. ஏன் ஹிந்துத்துவா எல்லாரையும் அரவணைப்பது? இன்னைக்கு நான் ஜெயலலிதா அம்மாவை பத்தி சொல்ற கேளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு செல்வி ஜெயலலிதா அவர்கள் ராஜ்யசபா எம்பியா டெல்லியில இருக்கிறாங்க. அப்ப பாராளுமன்றத்தில் ஜெயலலிதா அம்மா பேசுறாங்க. ஜூலை இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு, நான் பிறந்த மாதம் ஒரு மாசம் கழிச்சு, அப்ப நான் அப்ப நான் ஒரு மாசம் குழந்தை. இப்ப ஜெயலலிதா அம்மா பேசுறத நான் அப்படியே படிக்கிறேன் ஆங்கிலத்தில். Finally, I now pose two questions to the Honorable Minister for Home Affairs. Will the center consider placing Jammu and Kashmir under governor rule? Why delay Jammu and Kashmir being integrated with the rest of the Indian Union? Why not bring it under the purview of the Constitution of India in conformity with all other states of Indian Union? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது எடுக்கப்பட வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே பேசிய ஒரு தலைவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஸ்டாண்ட கேளுங்க. முன்னூத்தி எழுபதை பத்தி உங்க ஸ்டாண்ட் என்ன? ராமர் கோவிலை பத்தி அம்மா ஜெயலலிதா அவர்கள் National Integration Council meeting November இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, கர சேவை என்பது தவறான வார்த்தை கிடையாது, அது சரிங்கிறாங்க. கர சேவையை டிஃபெண்ட் பண்ணி நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில் மீட்டிங்ல சொல்றாங்க. குறிப்பாக இந்த கர சேவைக்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மத்திய பிரதேசம், ஹிமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான் இந்த பாப்ரி மஸ்ஜித்துக்காக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை டிஸ்மிஸ் பண்றத நான் கடுமையாக எதிர்க்கின்றேன் அப்படின்னு ஜெயலலிதா அவங்க நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில்ல பேசியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல செல்வி ஜெயலலிதா அவர்கள், அம்மா அவர்கள் ஏடிஎம்கே தொண்டர்கள்ட்ட இருபது லட்சம் கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்க. ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்பதற்காக அதிமுகவினுடைய தொண்டர்கள் கையெழுத்து இயக்கம் நடத்த வேண்டுங்கிறாங்க. அதனுடைய நிறைவு விழா சென்னையில நேஷனல் அவேக்கனிங் மீட்டிங்க்கு எல் கே அத்வானி வந்து பங்கேற்கிறாங்க. இரண்டாயிரத்தி மூன்றுல பத்திரிகையாளர் ஒரு கேள்விக்கு பதில் சொல்றாங்க, ராமர் கோவில் இந்தியால கட்டலினா பாகிஸ்தான்ல கட்டுவோம். ஆனா இன்னைக்கு அந்த கட்சியினுடைய தலைவர்கள் என்ன சொல்றாங்க? முட்டி வலி, அதனால ராமர் கோவிலுக்கு போக மாட்டேன், இடுப்பு வலி, அதனால போக மாட்டேன். அதனால இதெல்லாம் அதனால கம்பேரிசன் பண்ணி சொல்றேன். அடுத்தது யூனிஃபார்ம் சிவில் கோடு ரெண்டாயிரத்தி மூன்று. யூனிஃபார்ம் சிவில் கோடுக்கு அம்மா ஜெயலலிதா அவங்க சொல்றாங்க, it is very much necessary for a multi religious country like India rendering equality to all. பொது சிவில் சட்டம் என்பது வேண்டும் என்கிறாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலைல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதை எதிர்க்கிறார். நான் உங்களுக்கு கம்பேர் பண்றேன். ராமசேத்து, ராமசேத்துவை பத்தி மார்ச் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஜெயலலிதா அவர்கள் மத்திய அரசு கிட்ட சொல்றாங்க, இந்த ராமர் பாலத்தை ஒரு நேஷனல் மானுமெண்டா நீங்க அறிவிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல ரிட் பெட்டிஷன் ரெண்டாயிரத்தி ஏழுல ஜெயலலிதா அம்மா ஃபைல் பண்றாங்க. அதுல Tuticorin Port Trust, Union of India, Ministry of Culture Ramar சேதுவை national monument பாரம்பரிய சின்னமா அறிவிங்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அசம்பிளியில ஏடிஎம்கே அபிஷியல் ஸ்டாண்ட் என்ன? பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் சொல்றாங்க, நயினார் நாகேந்திரன் அவர்கள் பிஜேபி இதை முழுமையாக ஆதரிக்குது, அதாவது ராம் சேத்துவை பொறுத்தவரை அந்த நேஷனல் மானுமெண்ட் வரணும். ஜெயராமன் அவங்க சொல்றாங்க, இந்த ப்ராஜெக்டை நாங்க ஸ்டடி பண்ணுவோம், ஸ்டடி பண்ணிட்டு அதனுடைய சாதக பாதகத்தை பார்த்து அதன் பிறகு முடிவெடுப்போம் அப்படின்னு. அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவருடைய கொள்கையிலிருந்து நான் என்ன ஆன்டி கன்வர்ஷன் லாக்குள்ள போக விரும்பல. ஜெயலலிதா அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வேத பாடசாலை தமிழ்நாட்டுல உருவாக்குனாங்க. அதுக்குள்ள நான் போக விரும்பல, அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்க. அதனால யாராவது ஏடிஎம்கே நண்பர் இதை அப்போஸ் பண்றாங்கன்னா விவாதத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கிறது. ஒரு எஸ்டிபிஐயோட நாங்க கூட்டணி வச்சுட்டோம் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக மாத்தி பேச வேண்டிய அவசியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்குமே தவிர எங்களுக்கு இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று ஆர் எஸ் எஸ் அலுவலகம் இதே சென்னையில பயங்கரவாதிகளால் குண்டு வெடித்து தகர்க்கப்பட்ட பொழுது அதை ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆர் எஸ் எஸ் அலுவலகத்தை முழுமையாக கட்டி கொடுப்பதாக சொன்னார்கள். தமிழகத்தினுடைய ஆர் எஸ் எஸ் அதை மறுத்தது. நாங்களே மக்கள்கிட்ட பணம் வாங்கி கட்டிக்கிறோம், அரசு பணத்துல எங்களுக்கு கட்டி கொடுக்காதீங்க, அரசு பணத்திலே ஒரு ஆர் எஸ் எஸ் அலுவலகத்தை கட்டி கொடுப்பேன், குறிப்பாக பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, நான் ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவவாதி என்று சொல்வதிலே என்ன தவறு?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டுவெண்ட்டி ஃபோர் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.